இந்தியாவை சேர்ந்த வைர வியாபாரி mehul choksi Belgium நாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த பேரை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? எப்படி மறக்க முடியும்? 1 கோடியா 2 கோடியா, சுமார் 14,000 கோடியை மோசடி பண்ணிட்டு நாட்டை விட்டு தப்பிச்சு போனதுல இவரும் ஒருத்தர். நீரவ் மோடி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், பேரை மறந்துருக்க மாட்டீங்க. ஆனா இவரோட பேர் வந்து கொஞ்சம் இவரா இருக்குமோ அப்படின்னு கொஞ்சம் அப்படி யோசிக்க வைக்கிற பேரு தான். எஸ், இந்த mehul choksi அப்படிங்கிறவரை பெல்ஜியம்ல இப்ப கைது பண்ணியிருக்கிறாங்க. இவர் பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல சுமார் 14,000 கோடி மோசடி பண்ணிட்டு தப்பி ஓடியவர். இவரை கண்டுபிடிக்கிறதுக்கு பல முயற்சிகள் எடுத்தாங்க. 2018 இவர் இந்தியாவில இருந்து எஸ்கேப் ஆகி போனவர். இப்ப நம்ம 2025 இருக்கிறோம், 7 வருஷம் ஆயிடுச்சு. இப்பதான் வந்து இவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி பல ஸ்டோரி இருக்கு. இவர் யாருன்னு உங்களுக்கு ஒருவேளை தெரியாம இருந்துச்சுன்னா அதை பத்தியும் சொல்றேன் கேளுங்க. அதுக்கப்புறம் இவர் எப்படி மாட்டினாரு, அடுத்த கட்டமா இது எப்படி போக போகுது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். இந்த mehul choksi அப்படிங்கிறவர் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். அவருக்கு ஒரு 65 வயசு இருக்கும். ஒரு வைர வியாபாரி. அவர் ஒரு பெரிய நிறுவனத்தினுடைய உரிமையாளராகவும் இருந்தாரு. அந்த நிறுவனம் அந்த காலகட்டத்தில் ரொம்ப பாப்புலரா இருந்துச்சுன்னே சொல்லலாம். கீதாஞ்சலி குழுமம். அந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாலையும் சரி ஓவர்சீஸ்லயும் சரி ஏகப்பட்ட கிளைகள் இருந்தது. மிக பிரபலமான ஒரு நிறுவனமா இருந்துச்சு. ஆனா 2018 அப்படியே கொலாப்ஸ் ஆகுது. ஏன்னா அதுல ஏகப்பட்ட ஸ்கேம். அதே காலகட்டத்துல தான் அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளரான mehul சோக்சியும் இந்தியாவை விட்டு தப்பிச்சு போறாரு. அவருடைய மனைவி பேரு பிரீத்தி சாக்சி. அவங்களுக்கு மொத்தம் 3 குழந்தைகள் இருக்காங்க, ஒரு பையன் 2 பொண்ணு. அவருடைய மனைவியோட சேர்ந்து அவர் இந்தியாவில இருந்து தப்பிச்சு போனதா தகவல் இருக்கு. அவங்க குழந்தைகள் குறித்த விவரங்கள் எதுவும் இல்லை. நான் முன்னாடி குறிப்பிட்டது மாதிரி பஞ்சாப் நேஷனல் பேங்க் ஸ்கேம் சொன்னேன் இல்லையா, அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கீ அக்யூஸ்டுன்னு இவரை சொல்லலாம். இவருக்கு எதிராக மும்பை நீதிமன்றம் ஏற்கனவே 2 பிடிவாரண்ட்டை பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஒன்னு 2018, அதுக்கடுத்து இன்னொரு பிடிவாரண்ட்டும் பிறப்பிச்சிருந்தாங்க. இருந்தாலும் இவரை பிடிக்கிறதுங்கிறது அவ்வளவு சுலபமா இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸான அமலாக்கத்துறையா இருக்கட்டும், இல்லைன்னா சிபிஐயா இருக்கட்டும், இந்த வழக்கெல்லாம் விசாரிக்கிறாங்க. இவரை அரெஸ்ட் பண்றதுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸோட தொடர்ந்து முயற்சிகளை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இவருடைய பிளான் என்ன அப்படின்னா, நீங்க ஒரு இடத்துல இவரை தேடி போறீங்கன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம போறதுக்கு முன்னாடி அங்கிருந்து எஸ்கேப் ஆகி இன்னொரு கண்ட்ரிக்கு போயிடுறாரு. அந்த மாதிரி வேலைகளை பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு புது விஷயத்த இவரை பத்தி தேடி படிக்கும் போது நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன அப்படின்னா, சிட்டிசன்ஷிப் இருக்குல்ல, குடியுரிமை வாங்குறதுல பல வகைகள் இருக்கு. பல நாடுகள்ல எல்லாம் அவ்வளவு ஈஸியா வாங்கிடவே முடியாது. இந்த மாதிரியான நபர்கள் இருக்காங்க பாருங்க. இங்க ஒரு பெரிய ஸ்கேம் பண்ணிட்டு இங்கிருந்து தப்பிச்சு போறாரு அவரு. போயிட்டு வேற ஒரு நாட்டுல சொகுசா தங்கி வாழுறாரு. எப்படி அது? நம்ம ஊர்ல வந்து ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா கடன் வாங்கினாலே அதை திருப்பி கட்டலைன்னா எந்த அளவுக்கு கடன் வாங்குறவர் பாதிக்கப்படுவார் அப்படின்றது தெரியும். அப்படி இருக்கும்போது, அதுவும் கத்தி படத்துல விஜய் சொல்ற மாதிரி கூட சொல்லலாம், 5000 ரூபாய் கடன் வாங்கின ஒரு விவசாயி அதை திருப்பி கட்ட முடியலன்னு தற்கொலை பண்ணிக்கிறான். ஆனா 5000 கோடி கடன் வாங்கின ஒரு தொழிலதிபர் அதை கட்ட முடியலன்னு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போறான் அப்படின்னு சொல்ற மாதிரி ஈஸியா இவங்க எல்லாம் எங்க போய் செட்டில் ஆகுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது சிட்டிசன்ஷிப் பை இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரோக்ராம். அதாவது இங்கிருந்து ஒரு குறிப்பிட்ட சில நாடுகளுக்கு போகக்கூடியவர்கள், எல்லா நாட்டிலையும் இதை கொடுக்கல, ஒரு சில குறிப்பிட்ட நாடுகள் தான் சொல்றாங்க. இந்த கரீபியன் தீவுகள்னு சொல்லுவோம் இல்லையா, அங்க பார்க்கும்போது ஆன்டிகுவா, செயின்ட் லூசியா உள்ளிட்ட சில நாடுகள்லையும், அதே போல யூரோப்ல மால்டா, துருக்கி போன்ற நாடுகள்லையும், இது தவிர சில நாடுகளும் இருக்கு, ஜோர்டான், எகிப்து, இந்த மாதிரி நாடுகள்லையும் பார்த்தோம்னா இந்த சிட்டிசன்ஷிப் பை இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிற அடிப்படையில குடியுரிமை கொடுக்கப்படுது. என்னன்னா இவங்கெல்லாம் பெரிய பணக்காரர்கள் இல்லையா, இவங்க கையில் இருக்கக்கூடிய பெரிய தொகையை கொண்டு போய் அந்த நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இல்ல கவர்மெண்ட்டுக்கே கூட ஃபண்டிங்காக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த நாடுகள் எல்லாம் ரொம்ப சிறிய சிறிய நாடுகளா இருக்கும், இல்ல பொருளாதார நிலையில ரொம்ப பின்தங்கின நாடுகளா இருக்கும். இப்போ இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் அங்க போகும்போது அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் சீரடையும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில எந்த நாட்டுல இருந்து வேணா வாங்க, உங்களுடைய பின்னணி எதுவாக இருந்தா என்ன, நீங்க அந்த ஊர்ல ஏமாத்திட்டு வாங்க, என்ன பண்ணாலும் சரி எங்க ஊர்ல வந்து பணத்தை கொடுங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்குறோன்ற அடிப்படையில இந்த நாடுகள்லாம் கொடுத்துருக்குறாங்க போல இருக்கு. அப்படிதான் ஒரு சந்தேகம் வருது. அப்படி ஒரு சிட்டிசன்ஷிப் வாங்கிக்கிட்டு தான் ஆன்டிகுவா அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு போறாரு. அங்க போய் செட்டில் ஆயிடுறாரு. இந்த சிட்டிசன்ஷிப் எப்போ வாங்குறாருன்னா அவருக்கு தெரியும்ல, நம்ம ஏகப்பட்ட கடன் வாங்கியிருக்கோம், வசமா சிக்க போறோம், இன்னும் கொஞ்ச நாள் போச்சு கண்டிப்பா நமக்கு கம்பி என்றது உறுதி அப்படின்னு தெரியும் இல்லையா. அந்த நேரத்துல கரெக்டா இவர் எஸ்கேப் ஆயிடுறாரு. இந்தியால இருந்து எஸ்கேப் ஆகி அமெரிக்கா போறாரு. அமெரிக்கால இருந்து என்ன பண்றாருன்னா ஆன்டிகுவா போறாரு. அங்க போயிட்டு குடியுரிமை வாங்கிட்டு அங்க செட்டில் ஆயிடுறாரு. ஆன்டிகுவால இருந்த அவர் அங்கிருந்து பார்புடா அப்படிங்கிற ஒரு நேஷனுக்கு போறாரு. இங்கெல்லாம் இருந்துட்டு சடனா என்ன பண்றாரு, பெல்ஜியம் போயிடுறாரு. இவர் எப்படி பெல்ஜியம் நாட்டுக்கு போனாரு, அங்க எப்படி இவருக்கு சிட்டிசன்ஷிப் கிடைச்சது அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வரும் இல்லையா. அதுக்கான பதில் என்னன்னா, மெஹுல் சோக்சியோட மனைவி இருக்காங்கல்ல, பிரீத்தி சோக்சி, அவங்களுக்கு ஏற்கனவே பெல்ஜியம் நாட்டினுடைய குடிமகன் அப்படிங்கிற அந்தஸ்து இருக்கு. அதை பயன்படுத்தி ஏற்கனவே அவங்க ஸ்பௌஸ் அங்க வரலாம் இல்லையா, இப்ப அவங்க குடியுரிமை இருந்தா அவங்க ஸ்பௌஸையும் எளிதாக கொண்டு போக முடியுன்ற ஒரு விஷயம் இருக்கு. அந்த அடிப்படையில தன்னுடைய கணவரை அவங்க பெல்ஜியம் நாட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. இந்த விஷயத்த வந்து அவருடைய லாயர் இங்க மும்பையில வந்து இந்த வழக்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பஞ்சாப் நேஷனல் பேங்க் உள்ளிட்ட சில முறைகேடு வழக்குகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வழக்குல நீதிமன்றம் கேக்குது, அவர் எங்க இருக்காருன்னு கேட்கும்போது மெகுல் சோக்சியோட வழக்கறிஞர் சொல்றாரு, இப்ப வந்து சார் பெல்ஜியம்ல இருக்காருங்க. என்ன பெல்ஜியமா, நாங்கெல்லாம் ஆன்டிகுவான்ல நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு எல்லாரும் ஷாக் ஆகி கேட்கும்போது, இல்ல இல்ல சாருக்கு வந்து கேன்சர் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, அதுக்காக அவர் பெல்ஜியம் போயிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கிற நேரத்துல என்ன பண்றாங்கன்னா, சிபிஐ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகளோடலாம் எப்பவுமே ஒரு தொடர்புல இருப்பாங்க. ஏன்னா இப்ப சர்வதேச அளவுல பல குற்றங்கள் நடக்குதுல்ல, ஒரு நாட்டை குற்றத்தை பண்ணி தப்பிச்சு இன்னொரு நாட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த தகவல் பரிமாற்றத்தின் மூலமாக குற்றவாளிகளை எளிதாக கைது செய்வதற்கு அது ஒரு வழியா இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில சிபிஐ கேட்டுக்கொண்டதன் பேரில் பெல்ஜியம் நாட்டில் இப்ப அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் எப்ப அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க தெரியுமா? கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா சுவிட்சர்லாந்து கிளம்பி போயிருப்பார். ஏன்னா சுவிட்சர்லாந்துல போயிட்டு அவர் கேன்சர் ட்ரீட்மெண்ட் எடுக்க போறதா ஒரு தகவல் இருக்கு. இதை கரெக்டா ஸ்மெல் பண்ணி இந்தியன் கவர்மெண்ட் வந்து சிபிஐ மூலமா தகவல் கொடுத்து அங்க பெல்ஜியம் நாட்டில் இப்ப அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணியிருந்தாலும் அவர் என்ன பண்றாருன்னா, அந்த பெல்ஜியம் நாட்டின் சட்டப்படி எப்படி அதுல தப்பிக்கலாம், எப்படி நம்ம அப்பீலுக்கு போகலாம், கோர்ட்ல போய் ஏதாவது சொல்லி வர முடியுமான்னு சொல்லி அவருடைய லாயர்ஸ் மூலமா அங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. பட் இந்தியன் கவர்மெண்ட் சைட்ல இருந்து அவரை அங்கிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தி கொண்டு வந்து இங்கு சட்ட ரீதியாக அவருக்கு தண்டனை பெற்று தருவதற்கான முயற்சியை பண்றாங்க. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்கு. ஹரிபிரசாத் அப்படிங்கிற ஒருத்தரை பத்தியும் நம்ம சொல்லலாம். அவர் வந்து ஒரு விசில் ப்ளோயர். இந்த மாதிரி ஒரு தவறுகள் நடக்குது அப்படின்னா அதற்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விசில் ப்ளோயர். அதுலயும் இந்த பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல நடந்த ஸ்கேமா இருக்கட்டும், இல்லைன்னா இந்த mehul choksi, நீரவ் மோடி போன்றவர்கள் செய்யக்கூடிய இந்த மாதிரி முறைகேடு சம்பவங்கள் தொடர்பாக அரசின் கவனத்துக்கு அதை கொண்டு போனவர். முதல் முறையா mehul choksi பத்தி பிஎம்ஓ ஆஃபீஸ்க்கு கடிதம் எழுதுனது இவர் தான். இவரை பத்தி ஃபுல் டீடைல்ஸை கலெக்ட் பண்ணி பாருங்க, இப்படி ஒரு ஸ்கேம் நடக்குது, இதனால மக்கள் பாதிக்கப்படுவாங்க, இவங்க மேல நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி முதல் முறையா அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு போறாரு. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த விஷயம் வேகம், இந்த வழக்கு எல்லாமே வந்து வேகம் எடுக்குது. அவர் ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்றாரு, என்னன்னா அவ்வளவு சீக்கிரம்லாம் அவங்களை இங்க கொண்டு வர முடியாதுங்க, இந்த மாதிரி ஆட்கள் வந்து ஏகப்பட்ட லூப் ஹோல்ஸ் வச்சிருப்பாங்க, இருந்தாலும் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, சிபிஐ மூலமாகவும் சரி அரசாங்க தரப்புல இருந்து அவரை இங்க கொண்டு வருவதற்கான முயற்சியை பண்றாங்க, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம், கண்டிப்பா அவர் சட்டத்தின் முன்னாடி தண்டிக்கப்படுவாருன்னு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்காரு. பாருங்க எவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்குது. இங்கிருந்து ஒரு பெரிய ஸ்கேம் பண்றாங்க, இங்கிருந்து தப்பிச்சு வெளிநாட்டுக்கு போய் அங்க குடியுரிமை வாங்குறது, அங்கிருந்து இன்னொரு நாட்டுக்கு போறது, அப்ப இந்த பணத்தெல்லாம் கொண்டு போய் ஏதோ ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ அப்படின்ற கேள்வியும் வருது இல்லையா? உங்களுக்கும் அந்த மாதிரி நியாயமான கேள்வியெல்லாம் இருக்கும்னு எனக்கு புரியுது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.